Welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி கலக்கல் கலெக்ஷன்ஸில் நம்ம டசர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டசரில் வந்து பார்த்திங்கன்னா 2440 இருக்குது. ரொம்ப அழகான சாரீங்க. எனக்கு ஃபேவரட்டாக இந்த லாவெண்டர் தான் பிடிச்சிருக்கு. ஸோ பார்க்கலாம். இது ரெண்டும் ஒரு செட், இது ரெண்டும் ஒரு செட். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது காட்டுங்கக்கா. ஸோ சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு.
கொஞ்சம் அப்படியே இங்க வீடியோ மட்டும் எடுங்க. 2 செகண்ட் அவ்வளவுதான்.
ஸோ அதில் இன்னொரு கலர் இருக்குது, கிரே இருக்குது. கிரே பார்த்துடலாம். ஸோ அதே டிசைன் வந்துடுது, கலர் மட்டும்தான் வேரி ஆகும். இந்த மாதிரி மரம் டிசைனில் வந்து உங்களுக்கு ஜரி கொடுத்துருக்காங்க. டசர் சில்கில் 2000 ரேஞ்சஸில் ப்ளவுஸ் இது கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ராயல் லுக் இருக்குங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷனு இல்லை ஒரு பார்ட்டி வேறு அப்படின்னா இந்த சாரி ஒரு நீங்கள் வந்து தாராளமாக வியர் பண்ணலாம். ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல் எல்லாத்துக்குமே ஒரு ராயல் லுக் இருக்கும். நல்லா ஷைனிங்னஸ் இருக்குது சாரீ ஃபுல்லாமே.
இந்த அந்த பொம்மையில இருக்க மஞ்சள் கலர். இதுல வந்து பர்பிள் கலர் இல்ல, பர்பிள் இல்ல.
ஸோ அடுத்த பேட்டர்ன் இந்த ரெண்டு சாரீ இருக்குது, இதை பார்க்கலாம். ஒரு கோல்டன் காப்பர் பார்ப்போம் வித் மெரூன் காம்பினேஷனில். ஸோ பாருங்கள், மஸ்டர்ட் கலருங்க, சூப்பராக இருக்குது. இதுவும் டசர் தான். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். ஓகேங்க்கா.
இந்த பொம்மையில இருக்கும் பாரு, அதை காட்டு.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இதுதான் சாரியோட முந்தான. ஓகேங்க்கா. இது வந்து சில்வர் ஜரியும் காப்பர் ஜரியும் வருது. ஸோ அந்த கூட்டம் வந்து அதிகரிச்சிச்சுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் ஒரு செம கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.